நிறுத்துங்களப்பா, நிறுத்துங்க சபையார்களே, இந்த மான்களாக இருந்திருக்க அப்பன்மார்களே, இந்த பெண்களாக இருந்திருக்க பெரிய பெரிய தாய்மார்களே, பெரியவர்களே. டேய் பெட்டாச்சி, ஏய் எங்க எங்க போற? வா உட்கார், வா வா. என்ன இப்படி அழைச்சு போயிட்ட? சோறு திங்க மாட்டியா? உட்காரு, சடவுன் சடவுன், ஆ சிடவுன். நிறுத்துங்களப்பா, நிறுத்துங்கள். பெரியவர்களே, சிறியவர்களே, இந்த ஆண்களாக இருந்திருக்க அப்பன்மார்களே, ஏ பின்னாடி நக்கறவங்களே,
ஏய் இருக்கிறீங்களே.
இருக்கிறீங்களா? செத்து போயிட்டீங்களாடா?
Only front side.
Right right. இன்னும் பெரியவர்களே, சிறியவர்களே, இன்னும் ஆண்களாக இருந்திருக்க அப்பன்மார்களே, இன்னும் கல்யாணம் டே சின்ன குஞ்சி, இன்னும் கல்யாண மாணவர்களே, ஆகாதவர்களே, நம்மளுக்கெல்லாம் எப்படா கல்யாணம் ஆகும்? நாமளும் ஒரு போர்டு போடலாம்.
என்ன தலை தூக்கி மண்டை மேலையா?
கல்யாண சாப்பாடு போலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்க வாலிப சிங்கங்களே, இன்னும் அது மட்டும் கிடையாது, இன்னும் வயசுக்கு வந்தவர்களே, வராதவர்களே, நம்ம எல்லாம் எப்படா வயசுக்கு வருவோம் அப்படி எங்க கொண்டிருக்க சின்னஞ்சிறு சிட்டுக்களே, இன்னும் கூத்து பார்க்க வந்தவர்களே, இன்னும் ஒரு மணி நேரத்துல குப்புறம் படுத்து தூங்குறவங்களே, தாயெல்லாம் ஈரத்துக்கு அதுக்கு பேச்சு அஞ்சு போச்சு. அனைவருக்குமே எங்களது சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துக்கு அருகாமுள்ள எங்களது ஆரோலு பட்டி,
ஏய் ஆறு ஊர் பட்டி. நல்லா பாரு.
எங்களது ஆரூர் பட்டி, எங்களது பொன்மலை செம்மல் ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் எங்களது சரஸ்வதி நாடக சபா சார்பாக
பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகம் குடிசைகளின் குடிசைகளின் குண்டுமணி
எங்கள் அரசு கலை விருது பெற்ற எங்கள் அரசு கலை சுடர் மாமாமணி விருது பெற்ற எங்களது
மாமணிடா.
சுடர் மணி.
சுடர்மணி விருது பெற்ற எங்களது ஆரூர் பட்டி ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் சரஸ்வதி நாடக சபா சார்பாக இந்த கோமாளியின் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கைத்தட்டுங்க பார்க்கலாம், கைத்தட்டுங்க பாத்து, கைத்தட்டுங்க தாயி, எங்க எங்க கைத்தட்டுங்க பார்க்கலாம். டோலி கைத்தட்டுங்க, டோலி கைத்தட்டு பேட்டுதல் இப்படி சலுப்புக்கா. ஆனா போனா போகட்டுங்க, நானே வந்துரு ரொம்ப நேரம் ஆகுது. அது மட்டும் கிடையாது, நமது நாடு நாடகத்திற்காக இன்னும் எங்களை உலகம் எங்கு ஒளிபரப்பு செய்து வரக்கூடிய எங்களது ஆருயிர் அண்ணன் இன்னும் நமது AGNIPUYAL YouTube channel அவர்கள் எங்கள் நாடகத்திற்காக வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களது நாடகக்குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். யாரு பாச்சு போடுறதுக்கு எடுத்துட்டு போற? அண்ணா, நானே வந்து ரொம்ப நேரம் ஆகுதுங்க. நான் ஒருத்தனே பேசியிருந்தா
பைத்தியக்காரம்பாங்க.
நானே வந்து ரொம்ப நேரம் பேசியிருந்தா நல்லா இருக்காது.
ஆமா.
அதனால என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு சிக்க குட்டியை வர சொல்லு சீக்கிரமா. வருவா அப்படியா?
ரெண்டு மூணு.
அடா. வாங்க. வாங்க. பைத்தியக்காரன் நடக்குது. ஏய் ஏன்டா டேய் எதுக்குடா கவுந்து அடிக்கிறா? ஏன்டா? டேய் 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 இருடா. டேய் படிக்குதுடா. டேய் படிக்குதுடா டேய் படிக்குதுடா. படிக்குதுடா கண்டார வழி பையனா.
பாரு கலத கத்துறோம். ஏய் இங்க வா ஒரு நிமிஷம்.
ஏண்டா
இப்ப என்ன கொலாய் கடிச்சப்ப நீ சொல்லு, நீ அடிக்கிற அடியில கோண கோணையே மூத்திர விட்டுருவ.
என்ன சொல்ற?
என்ன சொல்றேன்னா போனாங்க சமாதியாட்டம் தலையை வச்சுட்டு வா.
ஏடா டேய்,
இப்ப என்ன கொலாய் கடிச்சப்ப பக்கத்துல வா.
ஏடா டேய், வந்தது வராததுமா?
ம், ஸ்ப்ரே அடிக்காத சொல்லு.
அது அப்படிதான். வந்தது வராததுமா?
ஆ என்னது?
ஒன்னா மேல கொடுக்கிற, ஒன்னா மேல கொடுக்கிற,
ஓஹோ சரி.
இல்லைனா கீழே கொடுக்கிற, இல்லைனா ரெண்டுக்கு சிரம நடு மத்தியில கொடுக்கிற.
ஆ ஆ உனக்கு என்னடா வேணும்?
ஆமா, எனக்கு கை கொடுக்கணும்.
ஏடா உங்க வாயால செத்து போயிட்டா. இருடா இருடா டேய், இங்க தான் கண்டாழ்த்து பையனா, இங்க அடிக்காத.
யாரா யாரா
ஆ
மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
ஏமுருகா, டேய் உனக்கு மரியாதை வச்சு கூப்பிட்டு அடிக்க மாட்டேன்.
ஓய், ஆமா சத்தியமா?
சத்தியமா? நிஜமா அடிக்க மாட்டேன். டேய் உன்னை எதுக்கு நான் இப்படி வச்சு கூப்பிடணும்?
ஆமாடா.
உன்னை மரியாதை வச்சு கூப்பிடுறேன்.
சரி கூப்பிடு.
வாயா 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 உனக்கும் வாயா தானே கூப்பிட்டேன்.
யார பாத்துடா வாயா வாயா.
டேய் வாயாடா, டேய் வாயாடா, டேய் வாயா வாயா. அள்ளி திருட்டு ஓடி போயிரும்டா குப்புகளி.
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
டேய் இங்க வா, வாடா அந்த பக்கம். ஏண்டா உன்னை பார்த்து வாயான்னு தானே கூப்பிட்டேன்.
ஆமா, ஏடா டேய், இவ்வளவு பெரிய கூட்டத்துல, இவ்வளவு பெரிய கூட்டத்துல வாயா வாயான்னு கூப்பிடுறிய, வாயா வாயான்னு கூப்பிடுறிய.
அப்படி என்ன கொலாய் கடிச்சப்ப? ம் இவ்வளவு பெரிய கூட்டத்துல வந்து பக்கத்துல வந்து நில்லுவா. ம் பாருங்க டோலி கூப்பிடுறியே.
என் வாய பார்த்தா,
சின்ன கொஞ்சம் வாயை பாருங்கடா டேய். இந்த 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 வாயை பார்த்தா ஆ பல்ல பாருங்க, எங்க செங்கல் சொல்லி விட்டுருப்பான் நாட்டக்குது.
இந்த வாய பார்த்தா ஆட்டு வாயா, மாட்டு வாயா, எரும வாயா?
ஆட்டு வாயா மாட்டு வாயா, என்ன வாசம் இருக்கு?
ஆமா, எரும வாயா, பன்னி வாயா, மண்ட வாயா, ஏய் தொண்ட வாயா.
ஆ ஆ ஓ இல்ல உங்க அம்மா வாயா கொண்ட வாயா. டேய்
வாயானாலும் பிடிக்காது, அடிப்ப.
வாயான்னு கூப்பிட்டாலும் அடிப்ப. ஓ இந்த மரியாதை உனக்கு பிடிக்கல, சரி விடு.
ஆமா, பிடிக்காது.
வாங்க அண்ணா வணக்கம்.
யார பாத்துறா அண்ணாங்கிற?
அண்ணன் மாதிரி தெரியுதா? டேய் அண்ணன்டா, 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 அண்ணன். ஏய் அண்ணன் தானே கூப்பிட்டேன் கூட நோக்காடு உனக்கெல்லாம் வாங்கல் அடிச்சிட்டு போவேன், நாசமா போயிரு போ. டேய் உன்னை பார்த்து அண்ணன் தானே கூப்பிட்டேன், எதுக்குடா அடிக்கிற?
ஏண்டா ஏண்டா அண்ணாடு கூப்பிடுறிய? உனக்கு முன்னாடி பிறந்தனா?
ஆ
உனக்கு முன்னாடி பிறந்தனா?
இல்ல அப்படி ஒண்ணு திருப்பி விடனா மூஞ்சியெல்லாம் பார்த்தா எல்லாம் கருவ கொட்டையான்னு தெரியுறாங்க, ஆறு மூஞ்சியும் தெரிய மாட்டேங்குது. ஆ எப்படி பண்ணாலும் சரி. ஆ ஆமாங்க பஸ். ஆ ஆ எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு.
ஏடா டேய், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறிய.
ஆ
உனக்கு முன்னாடி பிறந்தனா?
என்னது நோவு?
உனக்கு முன்னாடி பிறந்தனா? யாருக்கு?
ஏய் நோ, அதுக்கு தான் பள்ளிக்கூடம் போங்கடா காணேன்.
இல்ல உங்க சித்தப்பா முட்டாளா?
ஆஹா நீ பெரிய அறிவேலி. ம் ஏய் இல்லடா, இங்க வந்து தொலை.
டேய், உங்க சித்தப்பா வீட்டாளா? இல்ல பெரியப்பா வீட்டாளா? உங்க பெரியப்பா வீட்டாளா?
இல்ல இல்லடா, அவ்வளவு பெரிய புளுத்தி நீ.
இல்ல பங்கு பங்காளியா? இல்ல உங்க சொத்துல பங்கெடுத்தனா? அப்புறம் எதை வச்சுடா அண்ணான்னு கூப்பிடுற?
டேய் அண்ணாடு கூப்பிட்டா வாங்க தம்பி வணக்கம்.
பிடிக்காது. யார பாத்துறா தம்பி?
டேய் தம்பிடா, டேய் தம்பிடா, டேய் தம்பிடா, டேய் தம்பிடா, தம்பிடா.
ஐயா இவனுக்கு சத்தியமா அடிக்க தெரியல ஐயா. அஞ்சாறு சாமி சத்தியமா. டேய் உனக்கு அடிக்க தெரியலடா, சாட்டையில அடிக்க தெரியலடா உனக்கு.
நான் சொல்றேன்
என்ன சொல்றேன்னா என்னடா அப்படி மரவட நாட்டு அடிச்சிட்டு இருக்கிற இப்படி கொண்டா நான் சொல்லித்தரேன்.
பின்ன எப்படா அடிக்கணும் உனக்கு தெரியுமா?
ம் என் நேரமா பார்த்து லைட் போட்டுருச்சு.
நிஜமா உனக்கு தெரியுமாண்ணா?
என்ன நான் சூப்பரா சொல்லி தருவேன்.
நீ சொல்லி தரங்கிறிய.
எத்தனை ஆயாங்களை கொண்டிருப்பேன், சரி சொல்லி கொடுத்துருப்பேன்.
சரி, நீ சொல்லி தரங்கிறதெல்லாம் ரைட்டு.
ம்
நீ சொல்லி கொடுக்கும் போது நான் எங்க நிக்கணும்?
நீ போய் பைபாஸ் ரோட்ல நில்ல, லாரி வரும் அடிக்கும், சச்சி போய் செத்து போயிருவேன்.
சரி வர்றேன்.
டேய் எங்க போற அதுக்குன்னு வாடா.
நீ தானே பைபாஸ் போச்சா? அது உனக்கு வேற இடம்.
நில்லு நின்னுக்க சாமி.
அந்த பக்கம் தான் நிக்கணுமா?
ஆ இங்க தான் நிக்கணும், அதான் நின்னுக்கணும் சரியா?
ஆ
சாட்டை எங்க பாருங்க, நான் இப்போ வந்து இவனுக்கு சாட்டையில எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லி தர போறேன்.
சரி,
எல்லாரும் நல்லா பாருங்க. பாசி வேட்டி இறக்கி விடு, குஞ்சல இறப்பு இருக்குது. ஆ சாட்டை இப்படி எடுத்துக்கணும். டேய் எல்லாம் நல்லா பாருங்கடா.
எடுத்துக்கணும்.
டேய் தம்பி நல்லா பார்க்கணும் என்ன சரியா? சாட்டை இப்படி எடுத்துக்கிட்டு ஏங்க எல்லாம் பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்கிறீங்க.
எடுத்துக்கிட்டு ம் எடுத்துக்கணும்.
சாட்டை இப்படி எடுத்துக்கணும். சாட்டை இப்படி எடுத்துக்கிட்டு
எடுத்துக்கிட்டு
பாத்தீங்களா இல்லையாடா? பா பாக்கலையா? டேய் பாக்கலீங்களா? ஓ ஓ my goodness.
டேய் எல்லாம் பார்த்துட்டாங்களா?
உண்டாளாக்கா பாக்கலையாமா?
டேய் இவ்வளவு சத்தமா சொல்றாங்க, பாத்துட்டாங்கன்றாங்க, நீ பாக்கலன்ற.
ஏ என்னது? என்னடா அதனால இப்போ வயசுக்கு வந்து பிள்ளைங்களோட பார்க்கல அப்படின்னா? அட ஒருத்த எந்திரி. டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் செல்லையா, டேய் தம்பி வெள்ளையா, டேய் குண்டா புழக்கையா, டேய் ஒருத்த எந்திரிக்கடா, ஒருத்த எந்திரிக்கடா, எந்திரா. அட அங்கிருந்தே எந்திரிக்கடா. அட டேய் இல்லைங்களா எல்லாருமே எந்திரிக்கடா, ஒரு நிமிஷம் எந்திரிக்கடா, ஒரு நிமிஷம்.
எந்திரிச்சு நெல்லு.
டேய் பாத்தீங்களா இல்லையாடா? பாக்கல. டேய் நீ பாத்தியா இல்லையாடா?
பாத்துட்டாங்க அவங்க, பாத்துட்டாங்களா?
என்னது நீங்க என்னடா சொல்றீங்க? நீ என்ன சொல்ற? நீ என்னடா சொல்றீங்க?
பாத்துட்டாங்களா? பாத்துட்டாங்க.
நீ என்ன சொல்ற? இப்ப அவங்க பாத்துட்டாங்க பாக்கலீங்கிறாங்கல்ல, பாத்தீங்களா இல்லையாடா? டேய் இதுக்கு மேல பாக்கலீங்கன்னா புழக்க போட்டுருவான். பாத்துட்டீங்க.
சரி அப்படியே போட்டு கொள்ற.
இதே மாதிரி அடி.
ஏடா டேய், ஏடா தம்பின்னு கூப்பிடுறிய?
தம்பி தம்பின்னு கூப்பிட்டேன். ஆமா.
உனக்கு பின்னாடி பிறந்தனா?
எங்க குழாய் இல்லையா?
ஏய், உனக்கு காண பிறந்தவனா?
இல்லடா.
இல்ல உங்க சின்னாய் மகனா?
இல்ல.
இல்ல பெரிய மகனா?
என்னது பெரிய நாயா?
ஏய் பெரியாய் மகனா?
டேய் இல்லடா.
தம்பின்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது, அடிப்பண்டா.
ஓ தம்பின்னு கூப்பிட்டா அடிப்பேன்.
சரி விடு.
சரி வாங்க பெரியப்பா. டேய் பெரிய போடா, டேய் டேய் பெரிய போடா, டேய்
யார பாத்துரா பெரிய அங்கிருந்து இட்டு போய் பேருடா.
பைத்தியக்காரன் நடக்குது.
ஏன்டா
டேய் உன்னை பார்த்து பெரிய பானை கூப்பிட்டு எதுக்கு அடிக்கிற?
ஏடா பெரியப்பனு கூப்பிடுறிய?
ஆ ஆ இல்ல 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 இல்லடா.
உங்க அப்பனுக்கு முன்னாடி பிறந்தனா? இல்ல உங்க அப்பா கூட ஒட்டிக்கிட்டு பிறந்தனா? இல்ல உங்க பெரியமால கட்டி இருக்கிறனா?
யாருங்க டோலி எங்க பெரியம்மா கிட்ட போறானா? எங்க பெரியம்மா பாவாடைக்குள்ள பூந்து ஆவி பிடிச்சேன்னா மூச்சு மூடி செத்து போயிருவான். அண்ணா முத்த செத்து போயிருவாமா. பாக்காதடா பை பைத்தியக்காரனாட்டம்.
பயமா இருக்குதுடா.
ஆனிக்கிட்டு பார்த்தா.
பெரியப்பானாலும் பிடிக்காது, அடிப்ப அடிப்ப.
ஓ பெரியப்பானை கூப்பிட்டாலும் அடிப்ப, சித்தப்பானை கூப்பிட்டாலும் வா மாமா வணக்கம். டேய் எங்க மாமன்டா, டேய் டேய் மாமன்டா, டேய் டேய் மாமன்டா, டேய் மாமன்டா.
யார பாத்துரா மாமா?
போவாங்க வீட்டுல மாமுழுவ.
ஏண்டா
சரி மாமா தானே கூப்பிட்டேன், என்னடா உனக்கு?
வாடாங்க. என்னன்னு கூப்பிட்ட?
மாமா ஆ
ஏண்டா மாமான்னு கூப்பிடுறிய? எனக்கு தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை This is a மாமா.
என்ன? ஓ இங்கிலீஷ் கோலாய் தான்.
ஆமாடா, மாமான்னு கூப்பிடுறிய.
ம் ஆ ம் செத்து போயிருவேன்.
உங்க அக்கால கட்டி இருக்கிறனா இல்ல உங்க அத்தையை கட்டி இருக்கிறனா?
பாருங்க ஐயா, எங்க அத்தை எங்க அத்தை கொரோனா மருந்து வச்சு கொண்டு போடும்டா.
அப்புறம் எதை வச்சுடா மாமான்னு கூப்பிடுற?
அத்தை மாமான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது, எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிக்கிறானே.
பிடிக்காது, அடிப்பேன்.
ஒரு நிமிஷம் அந்த பக்கம் நில்லு, அங்க நில்றா அப்படின்னு நில்லு.
ம், இங்கே வா,
கரணடி செத்து போயிடும், அங்கே நில்லு. டேய் சின்னால, டேய் சுட்டு போயிருக்கான். வருவான் பாரு சிங்க குட்டி, பயங்கரமா வருவான் பாரு சிரிச்சுக்கிட்டே. ஆ சொல்ல பைத்தியர் வணக்கம் வாங்க.
வாங்க. டேய், தலையில மட்டும் கையை வைக்க கூடாது.
சரி ரைட்டு பாசு என்ன கோமட்டையா ஒட்டை பிதிக்கு போடுவான் அப்படியே.
அப்புறம் என்ன கூப்பிட்ட? டேய், என்ன கூப்பிட்ட? அதையும் செய்வியா?
வாயாங்க.
சரி சரி.
எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிக்கிறான் இவனை, எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான் சொல்லு பாசு.
ஏப்பா இது வருஷம் என்ன நடக்குது?
ஆ நீங்களே சொல்லுங்களேன்.
Two thousand twenty five two thousand twenty five
ஏய் என்னது? ஏய் அடிச்சுன்னா மேய்ச்சி பிச்சுக்கிட்டு போயிடாமா. Two thousand
two thousand twenty five.
அட இங்கிலீஷ் தான் பேசுவீங்க.
ஆமா,
வரும்போது புதுப்பாளையம் பஸ் எப்படி போகுதுன்னு கேட்டுட்டு இருந்த
அதே அப்பா இங்க வந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு பெருமை தான்.
இங்கிலீஷ் எல்லாம் பேசுற. ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சரி பாஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது கம்ப்யூட்டர் காலம்.
ஓ கம்ப்யூட்டர் காலம்.
இந்த கம்ப்யூட்டர் காலத்துக்கு ஏத்த மாதிரி நல்லா மதிப்பு மரியாதை கூட பேர் அடிக்க மாட்டான், சத்தியமா அடிக்க மாட்டான்பா.
சரி அண்ணா நிஜமா அடிக்க மாட்டேனா? ஏன்? ஆ ரைட்டு.
போயிட்டு
டேய் வா.
ஓய். ஏப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அண்ணனை கூப்பிட்டாலும் அடிப்ப, மாமானை கூப்பிட்டாலும் அடிப்ப, சித்தப்பானை கூப்பிட்டாலும் அடிப்ப, பெரியப்பானை கூப்பிட்டாலும் அடிப்ப.
ஆமா, அடிப்பேன் அடிப்பேன் அடிப்பேன், பிடிக்காதுடா.
டேய் வாடா வாயா
அட வாங்க.
போயிடுடா நாளைக்கு. பாத்தீங்களாயா அண்ணான்னு கூப்பிட்டு அடிக்கிற, கெட்ட வார்த்தை கூப்பிட கை கொடுக்குற பைத்தியக்காரன்.
ஏப்பா. ஆமா தம்பி, அண்ணன் தம்பி சொத்துல பங்கு கேட்டு வருவேன்.
ஆ ம் அப்புறம்
மாமே மச்சான் வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்ப.
சரி.
இப்படி பேசிக்கிட்டா வழிநடத்துல ஒரு டீ தண்ணியோட போச்சு.
ஓ இதுதான் யாயா அப்படி வைதிகத்தில் விஜயகாந்த் நின்னுகிட்டே இருக்கிற?
எங்க ஊரின் வழக்கம்.
உக்காராயா, உன்னத்தான் யா உக்காரு. இடமத்தில் உள்ள போய் உட்காந்துக்க போ. வா இங்க பாரு தம்பி, போனா போகட்டும்.
ஓய், போனால் பார்க்கட்டும்.
டேய் டேய் நான் யார் தெரியுமா?
யாரு?
அகரத்திற்கு பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர் கோமாளி.
ஆமா, ஓ நீதான் கோமேரி.
கோமேரி இல்ல, குந்துனவும் இல்ல, கோமாளி.
பின்ன ஓ கோமாளி இருக்கட்டும்.
ஆமா தம்பி, என்னெல்லாம் கேக்குறியே?
ஆமா.
ஆமா நீங்களா யாரு, என்ன வேலைக்காரங்க?
ஓ நாங்களா யாருன்னு கேக்குற?
ம்
நாங்களா விடி விடி கவலை போக்கும் கலை கூத்தாடிகள்.
அப்படின்னா அட தம்பி, நீங்களா சூத்தாடுறீங்க?
தெருக்கூத்தாடிகள். ஏப்பா ஏய், நாடக நடிகர்கள்.
ஓ, கூத்தாடிகள்.
ஆமா.
தம்பி, அப்படி நீங்க தெருவில் ஆடுறோம்னு சொல்றீங்களே, கூத்தாடுறவங்கடா, கூத்தாடுறவங்கன்னு சொல்றேன்.
ஏப்பா அது உண்மை. ஆமா ஆமா.
ஏ தம்பி, உங்க அட்ரஸ் என்ன? எங்க இருந்து வரீங்க?
ஓ, அட்ரஸ் கேக்குற
ஆ, you from எங்க ஊர் என்னடா?
அப்படின்னா? ஓ, அத கேக்குற.
ஆ ஓகேங்க ப்ரோ.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்துக்கு அருகாமையில் உள்ள அரூர்பட்டியை சேர்ந்த ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் ஸ்ரீ
அப்புறம் ஆ ஆ அண்ணா, எதை தொட்டாலே அர்த்தம் அடிக்கணும் அந்த மாதிரி சொல்லு.
ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா குழுவினர்கள்.
ஓ, சரஸ்வதி நாடக சபா.
ஆமா.
தம்பி எங்க இருந்து வரீங்க?
ஓ, அதான் சொன்ன என்ன மறுபடியும்?
மறுபடியும் பஸ்ல இருந்தா?
ஓ, மறுபடியும் வரணுமா?
ஆமா, சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் தெரியாமுல்ல.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் அரூர்பட்டியை சேர்ந்த ஜி ராஜமாணிக்க வாத்தியார் வழங்கும் ஸ்ரீ சரஸ்வதி நாடக சபா குழுவினர்கள்.
சரிப்பா. ஆ ஓ, மொத்தம் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
ஓ, எப்பயும் போல ஒரு நாடகத்துக்கு ஒரு இருபது பேர் வருவோம்.
சரி.
இன்னைக்கு மட்டும் நாற்பது பேர் வந்திருக்கிறோம்.
ஓ, சோத்துக்கு என்ன?
நாடகத்துக்கு நாற்பது பேர் வந்திருக்கிறோமா?
ஓ, நாடகத்துக்கு நாற்பது பேரு.
அதாவது தனித்தனியா எல்லாத்தையும் பொறுக்கி பொறுக்கி கூட்டிட்டு வந்திருக்கிறோம்.
சபாஸ், இன்னைக்கு வந்தவங்க எல்லாமே பொறுக்கிங்க.
கலந்து எடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறோம்பா.
எப்படி நாற்பது பேர்த்துல இதுலயே ஒரே முட்டுக்கா போட்டு புதைக்கிறதா இல்ல?
அதுக்கு இல்லடா இது.
ஆ
சண்டாளா.
இல்ல மிஸ்டர் மகேந்திரவர்மன் குனி.
கூத்து ஏதாவது மிஸ்டேக்னா கோமாளி வேஷக்காரனை போட்டு அதில் போட்டு புதைக்கிறது.
ஆ, என்ன குழாய்க்கு
ஏய், முத பிள்ளையார் சொல்லி உன்னதான்.
ஆமா, மதிய பிள்ளையாச்சு.
புண்டை பாரு. சரி, டேய், முதல்ல நாற்பது பேர்த்து இதுல போட்டு நீங்க புதைக்கிறது.
ஓய், ஆ, நாற்பது பேத்துக்கு முத ஆளா உன்ன.
சரி ரைட்டு தம்பி, அதை அப்புறம் பேசிக்கலாம்.
ஓய், இருக்கட்டும்.
லைட் எல்லாம் போட்டுருக்குறாங்க.
ஆமாப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல மலர் மாலையெல்லாம் துவப்படும்.
இது எதுக்கு
ஓடுறதுக்குடா. ஏ மண்ணு தள்ளலாம்.
சாமி?
பாப்பா
கையில தள்ள லேட் ஆகும் இல்ல, அதனால.
ஆ இல்ல இல்ல, இன்னொன்னு இன்னொன்னு பண்ணுங்களேன். ஜேஜிபி வர சொல்லி எல்லாத்தையும் மூடி போடுங்க அப்படியே. சரி தம்பி, நாடகாரன்னு சொல்றேன்.
ஆ, ஆமா ஆமா,
உங்க வாத்தியார் நிர்வாக தலைவர் ஆ பாக்கணுமே.
செந்தில் வாங்க.
வர சொல்ற.
ஆ, அண்ணனை வர சொல்லு. வாங்க, உங்களை பார்த்தா எல்லாம் சிரிப்பா வருது பாஸ்.
என்ன சிரிப்பு சொல்லு.
ரைட், இங்கே பாத்துட்டு போறாட்டுக்குது.
என்ன ஊரிவ
சரிங்க, நீங்க நாடக கலைஞர்னு கேள்விப்பட்டேன்.
ஏன் மட்டும் எனக்கு போடுறிய? டேய், என்ன
ஏங்க நீங்க தான் நாடக கலைஞர்னு கேள்விப்பட்டேன். நாடகம் ஒண்ணு ஆடணும், ஆடுவீங்களா?
என்ன சொல்ற?
ஆடணும். என்னென்ன நாடகம் ஆடுவீங்கன்னு சொல்லு.
சரி, ஆடிவா. ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணம், தேவி புராணம், விஷ்ணு புராணம், குடடையார் சரித்திரம், ஒட்ட நாடகம், விநாயகர் புராணம்.
ராமாயணம் அண்ணா பெரிய நாடகம். அட அண்ணா என்ன சொல்றீங்க? ஐயோ, ஆ அப்புறம்
எந்த புராணத்தை கேக்குற?
கண்டாரோடி பையல சாமி, எல்லா நாடகம் தெரியுமா சார்?
ஆமாய்யா.
அண்ணா எனக்கு தெரிஞ்சு நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன். நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன்.
என்ன சமாச்சாரம்?
நம்ம சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்திலேயே ஒட்ட நாடகத்துல நீ பெரியங்கிறாங்க.
நான் சொன்னேனாடா?
பாசே, அந்த நாடகத்துல ஒரு பாட்டு கிடைக்குமா? இல்ல நீ சொல்லு, நீங்க சொல்றாங்க வெளியில எல்லாம்.
சரி, நூதன பெரியார் ஒட்டல் நாடகம்.
ஆமா,
யார் யாருக்கு சந்திப்பு, எந்த பிரிவுல பாட்டும்?
வேமனேரி புது புது ஒரு பிரிவுல இருந்து பாடுப்போம். ஏரியில உட்காந்துக்கிட்டு, அதாவது சித்திரவள்ளிய கல்லொட்டம் பார்த்து வர்ணிக்கிற அப்படி இல்ல, அந்த கட்டத்துல இருந்து பாடு.
ஏய், நாடகத்துல யார் யாருக்கு சந்திப்பு? ஆ ஆ ஆ அட்டே சண்டாளா,
என்ன சிம்பிளா வந்துட்டேன். ம்
யாரு யாரு வர்ணிக்கிறது?
பொழுது நீங்க கேட்க கூடாது.
ஏய், யாரு வர்ணிக்கிறது கிளீனா சொன்னா தானே தெரியும்.
சித்திரவள்ளி தெரியுமா?
சித்திரவழி தெரியும்.
சித்திரவள்ளியை பார்த்து கல்லொட்ட, டேய் தெரியாத எனக்கு கல்லொட்டை வந்து வர்ணிக்கிறாருல்ல.
ஆ ஆமா
சரி உடுப்பா, அவனுக்கு தெரியும்படியே சொல்றேன்.
ஆ
சாமி போய் திண்டிவன சத்திரத்துல பொண்டாட்டியை விட்டுட்டு போயிடுறாரு கல் உடைக்கிறதுக்கு.
ஆமா
திரும்பி வரும்போது சாமி போய் வரும்போது இங்க கல்லொட்டை வந்து சித்திரவள்ளியை வர்ணிக்கிறாருல.
ஆ ஆ அப்ப சித்திரவழி எங்க இருக்கிறா?
கோயில இருக்கிறான். ஏ மாணிக்கம் வேண்டாம்,
கிளீனா சொன்னா தானே தெரியும்.
ஆ நீ என்ன ரொம்ப லோடி லோடி கேள்வி கேக்குற. ஒரு கூத்தொழு காட்ட அப்படி பாடிவிட்டு போ. பொழுதுக்கு எங்க ஏது என்ன
ஏ நாங்கெல்லாம்
சாம்பாரு போட்டுறா.
அடி அண்ணன் போல் இங்கு வந்து கமாவேலி அரடி புலத்திரது.
போட்டு போட்டு போட்டுதாங்க போட்டுதாங்க. ஆஹா அருமையா இருக்கு.
அடி அண்ணன் போல இங்கு வந்து கமாவேலி அரடி புலத்திரது.
சபாஷ்.
அடி இந்திராணி மேலையோ
அப்படி அப்படி போடு பாரு.
கண்டேடி அவருட தாரம் பெண்ணே. அடி கந்தனுட வள்ளியாரா, அடி கந்தனுட வள்ளியாரா, என் கண்டேடி கமல சாரசதியா.
லைவா எத்தனை பேர் பாக்குறாங்க?
இந்த இந்த இது இந்த இந்தோட இந்தோட செல்லு லைவ்.
அடி அரிச்சந்திர தேவி அடி
ஓ ஓ
என் கண்டேடி அரடிய சொல்லு பாடி. அடி அரிச்சந்திர தேவி அடி என் கண்ணாடி யாரடிய சொல்லு பெண்ணே.
அப்படி போட ஓடிடாத ஓடிடுத்து.
அடி ஆனந்த மூலம் என் கண்ணாடி யாரடிய சொல்லு பெண்ணே.
அமராவதி கோவிந்தசாமி சார்பாக
அடி மாட்டி தளபதிய என் கண்ணாடி ஆளுது மூலம்
அப்படி போடுங்கண்ணா. அண்ணா ஆராயம் மாளுங்களா?
சரி, இருந்தாலும்
இருந்தாலும் ஆ
மணியார்மலை தானே இந்த மணியாரமலையில் எழுந்தருளிய
ஆமா தலைவரே, இன்னும் நமது மதிப்புக்கு மரி.
மாரிமுத்து கவுண்டர்
ஆமாங்க
ஆராயம்மலா ஆராயம்மலா ஆராயம்மாள் நினைவாக எம்ஏஏ திருமண மண்டப உரிமையாளர் அமராவதி கோவிந்தசாமி சார்பாக
ஆமாங்க, அதேதான். ஆ நினைவாக ஆ மண்டபம் உரிமையாளர் அமராவதி. ம் ஆமாங்க, இன்றைக்கு ஆமாங்க
இன்றைக்கு நாடகம் அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஆமா தலைவரே, என்ன நாடகம் வச்சிருக்கிறீங்க இன்னைக்கு?
ஆனா என்ன நாடகம்? கடைசி ராத்திரி கதை,
ஓ, கடைசி ராத்திரி கதை,
நான்கு வன்னியர் பிறப்பு, வாதாபி சண்டை,
நான்கு வன்னியர் பிறப்பு, வாதாபி சண்டை,
கடைசி ராத்திரி கதை.
பெரிய நாடகம்.
ஆமா, இந்த நாடகத்துக்காக அரும்பாடுபட்ட அருமை உள்ளம்
ரைட்டுங்க. நாடகத்திற்காக அரும்பாடுபட்ட அருமை உள்ளம்.
என்ன கோவிந்தசாமி அமராவதி கோவிந்தசாமி ஐயா சாப்பாடு எப்படி?
ஆமா ஆமாங்க ஆமாங்க, சாப்பாடு சிறப்பான எல்லாத்துக்குமே சாப்பாடுங்க. ஆமா ஆ
அதனால அன்ன போஜனம் வழங்கி இந்த தூண்டாமணி விளக்கு துருட்டு எரிந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவை.
ஆமா, தூண்டுகோல் தேவை.
என்ன மதிப்புக்கு மரியாதைக்குரிய நம்ம சித்தன் ஐயா அவர்களும் நம்ம பொயலக்காரரு அவர் பேர் என்னங்க, ராஜேந்திரன் ஐயா அவர்களும் இன்னும் மதிப்புக்கு மரியாதையை மாறி பண்ணார் அவர்களும் இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாமா மாமா பேர் என்ன மாமா, கணேசன் ஐயா அவர்களும் இன்னும் நிறைய பேர் இதுக்காக நமக்கு போன் பண்ணி ரொம்ப அரும்பாடுபட்டாங்க.
மரியாதைக்குரிய சித்தன் ஐயா அவர்களும் ஆமாங்க, நமது ராஜேந்திரன் ஐயா ம் மாரி பண்ணார் அவர்களும் ஆமாங்க, மாமா ஐயா அவர்களும் ம் அருமாடு பட்டாங்க.
ஆனா இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் ஆமா வன்னி புராணத்துல கடைசி ராத்திரி கதை.
ம் நாடகம் சரிங்க. புராணத்துல கடைசி ராத்திரி கதை.
ஆனா
இந்த நாடகத்துல
வன்னி பிறந்தான் நெருப்புல பிறந்தான் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது.
பிறந்தான் நோட்டீஸ் மகேந்திரன்.
இன்றைக்கு ருத்ரவன்னியனுக்கு மந்திரமாலைக்கு நேற்று தினமே கல்யாணம் ஆயிடுச்சு.
இன்றைக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஆனா
ஆனா
தம்பியுடையான் படைக்கஞ்சான், போதுமான படைகள் தேவை.
ஆமாங்க, படைகள் தேவை.
ஆமா, என்னன்னா படைகள் திரட்டுனாங்க, என்ன சமாச்சாரம், இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படியே கடைசி ராத்திரி கதை வாதாபி சண்டை.
ம், ஆமா, என்ன நடக்க போகுது? ரைட் தலைவரே. வாதாபி சண்டை.
இந்த நாடகத்துல பொன்னுலோகம், அமராவதி, இந்திரலோகம், மூன்று லோகத்தை தலைவனாக கூடிய தேவ இந்திரனே சபைக்கு வர்றாரு.
ம், பொன்னுலோகம், அமராவதி, இந்திரலோகம். ரைட்டுங்க. இப்ப உடனே வராரா? கிளம்பிட்டாரா இல்லையா?
இந்த வீர வன்னி புராணத்தை உலகெங்கு பரப்ப வேண்டும் என்று வருகை தந்திருக்கும்
அந்நிய புராணத்தில் ஆமாங்க, நமது ஆருயிர் அண்ணன்
யூடியூப் சேனல் AGNIPUYAL YouTube channel அவர்களும் வருகை தந்திருக்கிறார்.
AGNIPUYAL ஆமாங்க வருகை தந்திருக்கிறார். அவர்களுக்கு ஓடிட்டு இருக்குது, ஓடிட்டு இருக்குது.
லைவ் ஓடிட்டு இருக்குது, லைவ் நேரடியா ஓடிட்டு இருக்குது.
யாராவது பார்க்க முடியலனாலும் செல்போன்ல பாத்துக்கோங்க.
என்ன AGNIPUYAL YouTube channel உலகம் எங்கும் பரப்பக்கூடிய சேனலாக எல்லாரும் கண்டுகளிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
AGNIPUYAL YouTube channel. ஆமாங்க, ஆமா, ஆமாங்க. கமெண்ட் பண்ணுங்க. நீ வர சொல்லு யார்கிட்ட.
நீ என்னமோ கரெக்டாக சொல்லிக்கிறேன்.